ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் மிகச்சிறப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை நாள். இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் ஒன்பதாம் தேதி.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஆறாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து கும்பத்தில் போய் உட்கார்றாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்கள் சமயோசிதமாக செயல்படுவீங்க. உங்களுடைய சமோசி சமயோசிதமான புத்தி கூர்மை காரணமாக அதிகமான சாதனைகளை உங்களால் உண்டாக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது கல்வியில புதிய ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே நாள் முழுவதும் உற்சாகமாக காணப்படக்கூடிய சூழ்நிலை நீங்க இன்னைக்கு அமைய பெறுவீங்க. சில பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. ரொம்ப டெக்னிக்கலான நூதனமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான நாள்ங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் பிரைஸை ஜெயிக்கக்கூடிய வகையில், கேடயத்தை வாங்கக்கூடிய வகையில் நல்ல யோகமான தினமாக விளையாட்டு வீரர்கள் அமையப்பெறுவீங்க. எனவே விளையாட்டுல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் என்பதால் உங்களது குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான முயற்சிகளும் செய்ய தயங்காதீங்க.
இன்னைக்கு புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது இடத்தை வாங்கி போடக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க வேகமா செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல புதிய உத்வேகம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க ஐடியாக்களை மாற்றி செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல நிலைமைகள் காத்திருக்கு. உங்க பார்வையை விசாலமாக்க நீங்கள் கண்டிப்பாக புதிய ஐடியாக்களை இன்னைக்கு நிறைய ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் உங்க செயல்பாடு நல்ல விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. பர்சனாலிட்டி மேம்படக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் சமயோசித்த புத்தி வளரும். கண்டிப்பா வேகமா முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்க இருப்பீங்க. ஆனா எல்லா விஷயத்திலும் வேகம் உதவாதுங்கிறத நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும். குடும்பத்துல நீங்க தான் ஆதிக்கம் செலுத்துவீங்க. எனவே அதன் மூலமாக சில வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாங்க. உங்களது சக்தி, ஆசை, புத்துணர்வு எல்லாத்தையுமே இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பெறுவதற்கு இன்ப சுற்றுலா ஏற்பாடு செய்வது கொள்வது உங்களுக்கு நல்லது. எங்கேயாவது டூர் அரேஞ்ச் பண்ணுங்க. சூப்பரான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய உங்களது திறமைகளுக்கு தீனி போடக்கூடிய வகையில் நிறைய வாய்ப்புகள் வருங்க. எனவே உங்க டேலண்ட்டை சிறப்பாக வெளிப்படுத்தி அந்த வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு நாளாக அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது விளையாட்டுக்கள், செஸ்ஸு, குறுக்கெழுத்து போன்றவற்றை விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனந்தமான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை, ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படுதுங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் சில பிளானை உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் பேசி உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நம்ம சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினம் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நம்பர் செவனை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க உணவு முறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் இனிக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எதிர்ப்புகளை அனைத்துமே வெற்றிகள் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நாளாக, ஒரு வெற்றிகரமான நாளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையுங்க.
வெற்றி சேரும். மேலும் சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு அலுவலக பணியில புதுமையான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு அலுவலக பணியில இருந்து இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு குறையும். நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் என அனைவரிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல வந்து அமைதி நிறைந்து காணப்படும் ஒரு கூடிய அற்புதமான நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மறதினால சில பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படலாம். ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் நிறைந்த சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். எனவே லைஃப்ல சில டேர்னிங் பாயிண்ட் இன்னைக்கு நீங்க சந்திக்கிறதுனால மனசுக்கு சில ஆரோக்கியமான சிந்தனைகள் ஏற்படுங்க. உடல்ல மட்டும் கொஞ்சம் ஒரு டல்னஸ் சோர்வு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாகவே அமையுது நண்பர்களே. உங்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீரும். நல்ல டேர்னிங் பாயிண்டான நாளாக உங்க வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.